நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஹ், ஐம்பொன் மோதிரம் அதை மிக்சர் கலெக்ஷனை பார்த்துடலாம். அப்புறம் இந்த ஷார்ட் செயின் இதெல்லாம் ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் அப்படியே வந்து வரிசையாக அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். அப்புறம் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இந்த கம்மல் வந்து யார் வின் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். இந்த அஹ், வெண்டைக்காய் முத்து வளையல் என்ன ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிருந்தேன். கரெக்டாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிமா அப்படிங்கிறவங்க தான் வந்து கஸ் ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. First like first comment super beautiful nice collection போட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு அஹ், சொல்லியிருக்கிறாங்க இந்த குட்டிமாங்கிறவங்க. இவங்களுக்கே வந்து குட்டிமாங்கிறவங்களுக்கே வந்து கொடுத்துருவோம். மேலே அப்புறம் யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைக்கு, தேர்டு லைக்குங்கண்ணா, செகண்ட் லைக், செகண்ட் சூப்பர் அப்படின்னு சூப்பர் கலெக்ஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நூறுரூவா இவங்க க்ளீனாக போட்டிருக்காங்களே, வெண்டைக்காய் முத்து வளையல் ஒரு ஜோடி நூறுரூவான்னு க்ளீனாக வீடியோ பார்த்துருக்குறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு லைக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்தவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் ருபீஸ்னு வந்து கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக யார் கமெண்ட்டில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த கம்மல் வந்து இந்த குட்டிமா அப்படிங்கிறவங்களுக்கே வந்து அந்த கிவ்வே கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துருவோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இந்த வீடியோவுக்கான கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த கம்மல் தான் வந்து கொடுக்குறோம். இந்த கம்மல் வந்து ஆம், மகாலட்சுமி கம்மல்னு சொல்லியிருந்தேன். Impon கம்மல் இது. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது நம்ம பேர் வந்து ஐம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இன்னமும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோவுக்குள்ள வந்து நம்ம இடையில ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த மகாலட்சுமி ஐம்பொன் மகாலட்சுமி கம்மல் வந்து நம்ம வந்து கிவ்வே கிஃப்டாக கொடுத்துருவோம். ஆஹ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மகாலட்சுமி கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஐம்பொன் கம்மல் யார் வின் பண்ணுறாங்கங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன் காட்டுறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பால் வச்சுருக்கிற இதில் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த பீஸ் வந்து நம்மக்கிட்ட வராது. ரீகலெக்ஷனாக கூட இனிமேல் வராது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே கொடுத்துடலாம், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. சரிங்களா? சரி நண்பர்களே, ஷார்ட் செயின் வந்து பாருங்கள். ஓம் டாலர் வந்து நம்ம இதில் வந்து பதினெட்டு இன்ச்சஸ் ஷார்ட் செயின்ங்கிறது வந்து பதினெட்டு இன்ச்சஸ் ஓம் டாலர் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
செயினும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா சூப்பராக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதோட ஃபினிஷிங் இருக்கும். டிஸ்கோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் இந்த செயின். கழுத்தில் போட்டால் நம்ம தங்க செயின் போட்டிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலர் ஜாயின் பண்ணி தந்துடுறேன் உங்களுக்கு. பதினெட்டு இன்ச்சஸ் வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. பொருளும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஒரு தரமான பொருள். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் நூறுரூவாய்க்கே வந்து ஷார்ட் செயின் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் இந்த வாத்து டாலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டவோட பாசி வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த வாத்து டாலர் இந்த ரெட்டவோட பாசியோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு நாலு பீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் சரி, கா வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஜே கம்மல். இந்த ஜே கம்மலில் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு ஜோடியாக கூட கையில் வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கேரண்டி கம்மல். உழைப்பும் பார்த்தீங்கன்னாலும் அதிக நாள் உழைக்கும். நம்மக்கிட்ட ஜிமிக்கி வாங்கியிருக்கவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க ரொம்ப நாள் உழைப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நம்ம இந்த ஜிமிக்கி கலெக்ஷன் நம்ம சரியாக காமிச்சோமான்னு இருந்ததில்ல. அதனால் மறுபடியும் ஒரே ஒரு டைம் காமிச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அதெல்லாம் காமிச்சது ஃபுல்லாக கேரண்டி ஐட்டம் தான். இன்னுமே நம்ம காட்டுற இந்த மோதிரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்படியே நீங்கள் வரிசையை பார்த்துக்கிட்டே வாங்க. அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலை வச்ச நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இலை வச்ச இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், அடுத்து க அடுத்த மோதிரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்க மோதிரம் எல்லாமே ஐம்பொன் மோதிரம்னு சொல்லியிருக்கிறேன். மோதிரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடிக்கல். இது வந்து கல் வந்து கீழே விழுகாது. ஏன்னா கல் வந்து அந்த பல் ஃபிட்டிங்லேயே வந்து ஜாயின்லேயே இருக்கும். அதனால் வந்து கல் வந்து கீழே விழுகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான மோதிரம் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு சரியான சைஸ் அவைலபிள் இருக்காது. ஆனால் டிசைன் நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு வரைக்கும் வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்க மோதிரம்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நவரத்ன மோதிரம். இந்த நவரத்ன மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சைஸ் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்குமே இருக்குது. சைஸ் வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறுன்னு வந்து அஞ்சு சைஸ் வந்து இதில் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. அந்த ரவுண்டாக இருக்கிற அந்த மோதிரம் மட்டும்தான் லேடிஸ் மோதிரமாக இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மற்றதெல்லாம் ஜென்ஸ் மோதிரம் தான். சைஸ் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து அதிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது கல் வச்சிருக்கிறதுலே கலர்கள் பார்த்தீங்க. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஃபுல் ஒயிட். இந்த ஃபுல் ஒயிட் வச்சுருக்கிற இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நூறுரூவாய்க்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ஒயிட்டு வச்சு ஐம்பொன் மோதிரம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் இருபத்தி ஆறு சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு வரைக்குமே சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நூறுரூவா தான் இந்த மோதிரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த மோதிரம் பாருங்கள், மகாலட்சுமி மோதிரம். இந்த மகாலட்சுமி மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்கள், இங்கிட்டு மூணு கல் இங்கிட்டு மூணு கல் இருக்கும். இப்போ வந்து இது புது டிசைனாக வந்திருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு அதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஐம்பது ரூபாய்க்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், நகாஸ் மோதிரம். இந்த நகாஸ் மோதிரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான். ஒரு ரிங்கோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னாலும் வெறும் முப்பது ரூபா தான். ஐம்பொன் மோதிரம் நல்லா இதோட உழைப்பும் அதிக நாள் இருக்கும். எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது மோதிரம். அதனால் இருக்கிற கலெக்ஷனை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், சங்கு மோதிரம். இந்த சங்கு மோதிரத்தோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுவும் ஐம்பொன் மோதிரம். கல் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாமே ஏடி கல் தான். அதனால் வந்து கல் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த வெளிச்சத்துக்கு வந்து என்னால் சரியாக அந்த ஒயிட் கலரை மட்டும் காட்ட முடியலை. வெயில் வெள்ளைக்கல் வச்சாலே நமக்கு வந்து கொஞ்சம் கேமராவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காட்டும். ஆனால் உங்கள் கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருந்த மோதிரம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐம்பொன் மோதிரம் தான். அப்புறம் இந்த பொருள் இங்கிட்டு காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, ஜிமிக்கி, இதெல்லாம் இதெல்லாம் வந்து கேரண்டி ஐட்டம். கேரண்டி ஐட்டம்னாலும்னா உழைப்பு வந்து அதிக நாள் உழைப்பு இருக்கும். நம்மக்கிட்ட பொருள் வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும், உழைப்பு வந்து நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். ஒரு பீஸ்னாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம். அப்புறம் இந்த வீடியோவோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி மோதிரம் காமிச்சிருந்தேன். அந்த மகாலட்சுமி மோதிரத்தோட ப்ரைஸ் அது என்னன்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை யார் வராங்களோ அவங்களுக்கே வந்து நம்ம கிவ்வே கிஃப்ட்டு கொடுத்துடலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.